370வது பிரிவு நீக்கப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய முதல் சட்டப்பேரவை தேர்தல் அப்படிங்கிறதும் இங்கு கவனமாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்பட்டுச்சு. தேர்தல் கருத்து கணிப்புகளை பொறுத்த வரையிலும் இங்கு காங்கிரஸ் பாஜக இடையே கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனா காங்கிரஸ் கூட்டணியை பொறுத்தவரையிலும் பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்கள்ல தான் அவங்க முன்னிலை வகிச்சுட்டு வர்றாங்க. எனவே பாஜகவோட இந்த சறுக்கலுக்கான காரணம் என்ன அப்படிங்கறதான் இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். ஒன்று, 370வது சட்டப்பிரிவை நீக்கியது. மத்திய பாஜக அரசு கடந்த 2019ஆம் ஆண்டு 370 என்னும் சட்டப்பிரிவை நீக்குறாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரோட மாநில அந்தஸ்து அப்படிங்கிறது பறிக்கப்பட்டு அது 2 யூனியன் பிரதேசங்கள் மாதிரி வந்து பிரிக்கப்படுது. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாஜக மேல அதிருப்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஏன்னா பல மாதங்களா அங்க இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது மறுக்கப்பட்டுச்சு. பல மாதங்களுக்கும் மேலா இணைய வசதி கூட இல்லாம அங்க இருக்கிற மக்கள் வந்து இருந்தாங்க. பல போராட்டங்கள் அப்படிங்கிறதும் நடத்தப்பட்டுச்சு. சோ இப்படியா அங்க இருக்கிற மக்களுக்கு பாஜக மேல கடுமையான அதிருப்தி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எதிர்கட்சி தரப்புல இருந்தும் முன் வச்சிருந்தாங்க. குறிப்பா இந்த நீக்கம் தொடர்பா பாஜக சொல்லும் போது அங்கு வளர்ச்சி பணிகளை நாங்க வந்து செய்வதற்கு 370 சட்டப்பிரிவு அப்படிங்கிறது தடையா இருக்கு. இப்ப அது நீக்கப்பட்டிருக்கனால வேலை வாய்ப்புகள் அதிகமா உருவாகும், தொழிற்சாலைகள் வந்துட்டு அங்க நிறுவப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாமே அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா கடந்த 5 ஆண்டுகள்ல அந்த மாதிரியான எந்த சம்பவமுமே நடக்கல அப்படிங்கிறதும் அங்க இருக்கிற மக்களுக்கு மத்திய பாஜக அரசு மேல அதிருப்தி எழுவதற்கு இன்னொரு ஒரு காரணமாகவும் இருக்கு. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளான தேசிய மாநாடு கட்சி மற்றும் மெஹபூபா முப்தியோட மக்கள் ஜனநாயக கட்சி, இப்படி எல்லாருமே வந்து காஷ்மீருக்கு எதிரான நடவடிக்கையை பாஜக அரசு எடுத்திருக்கு அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன் வச்சிருக்காங்க. அதுவுமே பெரிய அளவுல இங்க கை கொடுத்திருக்கு அப்படிங்கிறது நாம பாக்குறோம். குறிப்பா காங்கிரஸை பொறுத்தவரையிலும் அங்க அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்னா மீண்டும் சட்டப்பிரிவு 370 அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. 2, அதிகரித்த மோதல். பாஜக பொறுத்தவரையிலும் 370 சட்டப்பிரிவை நீக்கும் பொழுது ஜம்மு காஷ்மீர்ல வந்துட்டு அமைதியான சூழல் இனி நிலவும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்படியான எந்த சம்பவங்களுமே நடக்கல. கடந்த சில ஆண்டுகளாகவே ஜம்மு காஷ்மீர்ல மோதல் போக்கு அப்படிங்கிறது அதிகரிச்சது. குறிப்பா சமீபத்தில் நடந்த தேர்தலில் வாக்குப்பதிவு குறைவதற்கும் கூட இந்த மோதல் காரணமா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டுச்சு. எனவே பாஜக கொடுத்த அந்த வாக்குறுதி, அதாவது அமைதியான சூழல் இருக்கும் அப்படிங்கிறத மாறி மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால பாஜகவுக்கு எதிரான மனநிலை அங்கு உருவாகி இருக்கு. 3, வேலையில்லா திண்டாட்டம். ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையிலும் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது வேலை வாய்ப்பின்மை.
மத்திய பாஜக அரசு 370 சட்டப்பிரிவை கொண்டு வரும்பொழுது தொழிற்சாலைகளை இங்க அதிகமா நிறுவி நாங்க வேலை வாய்ப்புகளை அதிகரிப்போம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா கடந்த ஆண்டுகள்ல தொழிற்சாலைகளாகட்டும் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க பாஜக அரசு எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரல. குறிப்பா வேலைவாய்ப்பின்மையில தேசிய அளவுல இருக்கக்கூடிய சதவீதமே 6.1% மட்டும்தான். ஆனா ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையிலும் இங்க 24.1% வேலை இல்லாம இருக்கிறாங்க. இது தேசிய அளவோட ஒப்பிடும்பொழுது 4 மடங்கு அதிகம். எனவே இந்த வேலைவாய்ப்பின்மையை சரி செய்ய பாஜக அரசு எதுவுமே செய்யல அப்படிங்கிறதும் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில பெரும் கொதிப்பை ஏற்படுத்திச்சு. அது மட்டும் இல்லாம தனியார் வேலைகள் அப்படிங்கிறதையும் தாண்டி அரசு சார்பா இருக்கிற வேலைகள்ல கூட அவங்க பணியமர்த்தல அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் அங்க வைக்கப்பட்டுச்சு. ஆகவே இந்த காரணங்களுக்காக பாஜக இங்கு சறுக்கலை சந்திச்சிருக்கு. இது இல்லாம நம்ம இன்னொரு ஒரு விஷயத்த குறிப்பிட்டு கவனிக்கணும். அது என்ன அப்படின்னா, எதிர்கட்சியை பொறுத்தவரையிலும் 370 சட்டப்பிரிவை நீக்குனதுனால அங்கு பாஜகவனால வெற்றியே பெற முடியாது அப்படிங்கிற விமர்சனத்தை அவங்க முன் வச்சிருந்தாங்க. ஆனா பாஜகவை பொறுத்தவரையிலும் அங்க அவங்க நினைச்ச அளவுக்கு வெற்றியை பதிவு செய்யலைனாலும் கூட 25 இடங்களுக்கும் அதிகமான தொகுதிகள்ல அவங்க முன்னிலை வகிச்சுட்டு வர்றாங்க. எனவே இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, 370 சட்டப்பிரிவை நீக்கியதுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் மொத்தமா தங்களோட அதிருப்தியை பாஜக மேல வைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆகவே ஜம்முவை பொறுத்த வரையிலும் பாஜகவுக்கு அங்கு ஒரு ஆதரவான சூழல் தான் இருக்கு அப்படிங்கிறத இதன் வாயிலா நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.